அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனைகள் இருக்கோ, நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என் வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வும் நடந்ததே இல்லை. நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது தவிர கொஞ்சம் கூட குறைய மாட்டேங்குது. நான் நிம்மதியாக வாழ்ந்து பல நாட்கள் ஆகுது, நிம்மதியாக கண்ணை மூடி தூங்கி பல நாட்கள் ஆகுது அப்படின்னுட்டு கஷ்டத்தின் விளிம்பில் இருக்கிறீங்க பாருங்கள். நீங்கள் எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இனி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு பல அதிசயமான நாளாகவே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் பதினைந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாள் முழுமைக்குமே நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது இன்று நள்ளிரவே இது தொடங்கிருங்க, நாளை இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. ஆனி மாதத்தில் இது நமக்கு தேய்பிறை பஞ்சமியாவே ரெண்டாவது முறை வந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் இது மாதிரி வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை பஞ்சமியே நமக்கு ரெண்டு முறை வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரே மாதத்தில். இந்த தகவலை முதன் முறையாக நம்மளுடைய சேனலில் தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் சந்தோஷமாக வந்து எடுத்துக்கிறேன். மேலும் இது ஆனி மாதங்கிறனால இது ஆஷாட மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி அப்படின்னு நம்ம இதை கணக்கு வச்சுக்கலாங்க. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம ருண விமோசன பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய ருணங்கள், கஷ்டங்கள், காயங்கள், கவலைகள், கடன்கள் இது எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே இன்றைக்கி நீங்கள் என்ன விளக்கு ஏற்றுனீங்கனாலும் சரி, அந்த விளக்கு கடியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு வைங்க அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன்.
நீங்கள் எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி, மறக்காமல் அந்த பொருளை நான் சொன்ன மாதிரி வந்து வச்சு பாருங்கள். அதுலேயே உங்களுடைய பாதி பிரச்சனைகள் வந்து தவிடு பொடி ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான சிறப்பு வாய்ந்த நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறது போடுறது வழக்கம். அது வந்து சாதாரணமாக தண்ணீரில் அது கலந்து குளிங்க, இதை எழுதி குளிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையானது புது விதமான ஒரு முறை, இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த குளியல் முறையை யார் வந்து பயன்படுத்தினாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருணங்கள் அனைத்தும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து ஒருவேளை நைட்டு அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, காலையில் நாங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அதே போல் இந்த வீடியோவை நாளைய நாளில் நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க, சாயந்தரமாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது கவலையே பட வேண்டாம். இதே மாதிரி பரிகாரத்தை நீங்கள் நாளை இரவு பத்து மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேணாம். சரி, எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்குன்ட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஆனால் இப்போது நம்ம இந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்க போகிறது கிடையாது. முதல்ல நான் சொல்கிறத வந்துட்டு பண்ணுங்கள். ஒரு அஞ்சு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. கரு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அளப்பரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். எண்ணி அஞ்சு கருமிளகு எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இந்த மிளகுக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு சொல்லுங்கள். எனக்கு இந்த கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், நோய் தீரணும், இது எல்லாமே வந்து சொல்லிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட்லேயே வந்து வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க, இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போய் நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு ஒன்பது முறை வந்து சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு ஒன்பது முறை வந்து சுற்றுங்க. சுற்றி முடிச்சுட்டு இப்போது இந்த மிளகை இடதுபுறம் ஒன்று, வலதுபுறம் ஒன்று, முன்னாடி ஒன்று, பின்னாடி ஒன்று, அதாவது நாலு டைரெக்ஷன்லேயும் கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று, இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு மீதி ஒரு மிளகு இருக்கு இல்லையா, அந்த மிளகை வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் அப்படியே தூக்கி வீசிட்டு வந்துடுங்க. அது வந்து மொட்டை மாடியிலே விழுந்தாலும் சரி, நம்ம வீட்டு வாசல்லே விழுந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து கவலை கிடையாது. அது பாட்டுக்கு அப்படியே விழுந்துட்டும். நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு இப்போது நம்ம தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த தண்ணீருக்குள்ளார நம்ம கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு இருக்கு இல்லையா, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, அதை வந்துட்டு நாம் போட்டு குளிக்க போகிறோம். இப்போ இந்த கல்லுப்பை போடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வலது கையால் எடுக்கணும், அதாவது ரைட் ஹேண்டால் எடுக்கணும். அல்ல அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு இனி என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது தான் நடக்கணும், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே நடக்கணும், எனக்கு பணம் நிறைய சேரணும், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதெல்லாம் நடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, முன்ன எப்படி மிளகை நம்ம கையில் வச்சுட்டு எதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும்னு நம்ம சொன்னோம், அதை தூக்கி போட்டுட்டோம். இப்போ நம்ம உப்பு கையில் வச்சுட்டு என்னென்னவெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்க போகிறோம். உப்புக்கு நம்ம சொல்கிறதையெல்லாம் உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதுக்கிட்ட என்னென்னவெல்லாம் வேணும்னு சொல்கிறோமோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அதன் பிறகு வலது கையால் இந்த உப்பை உங்களுடைய பக்கெட்குள்ளே தண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்களே அதில் போட்டுட்டு இப்போ அதை நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறது சிறப்பு. தலைக்கு குளிக்காதவங்க தலையில் ஒரு மூணு சொட்டாவது தண்ணீரை வந்து தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சுக்கிறது சிறப்பு. இப்போ இந்த குளியல் முறையை குழந்தைங்க எடுத்துக்கலாமான்னு கேட்டால் குழந்தைங்களுக்கு இது தேவைப்படாது. ஆனால் கணவன் மனைவி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அவர்கிட்ட இது போல் ஒரு பரிகாரம் இருக்குது, நம்மளுடைய கஷ்டம் தீரணும்னா நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லி பாருங்கள். அவருக்கு வந்து சரியாக அந்த மாதிரி மிளகு வச்சு சுற்றிக்க தெரியாதுன்னா நீங்கள் அவருக்கு வந்து சுற்றி போடலாம். அதே போல் கல் இப்போ நீங்களே கையில் வச்சுட்டு உங்கள் கணவர் நல்லா இருக்கணும், அவருக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னு வேண்டிட்டு தண்ணியில் கூட நீங்களே கலந்து விடலாம். அவர் ஜஸ்ட்டு திருஷ்டி எடுத்துக்கிட்டாருனாலும் இந்த குளியல் முறையை பயன்படுத்திக்கிட்டாருமே அவருக்கு வந்து அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், விட்டுருங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் நமக்கும் வந்து பலிக்காது, மற்றவங்களுக்கும் வந்து பலிக்காது. அதனால் நீங்கள் மட்டும் இந்த குளியல் முறை வந்து எடுத்துக்கோங்க. இப்படி குளித்து முடிச்ச அப்புறமா கூட நான் அந்த தீபம் ஏற்ற சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க மட்டும்தான் அந்த தீபம் ஏற்றணும்னு கிடையாது. நாளைய நாள் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரியதாக இருக்கிறதுனால அவரை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நான் அந்த வீடியோவில் சொன்ன பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் மகாலட்சுமி தாயாரை, குலதெய்வத்தை இவங்களையெல்லாம் மனசில் நினச்சிட்டு கூட நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் நீங்கள் வந்து மாலை நேர பூஜை தான் செய்வீங்க அப்படிங்கும்போது மாலை நேரம் இதே மாதிரி ஒரு குளியல் முறையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதன் பிறகு செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இது மாதிரி ஒரு நாள் நமக்கு இனி கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஆனி மாதத்தில் இது ரெண்டாவது முறையாக நமக்கு தேய்பிறை பஞ்சமி, அதாவது கஷ்டங்களை போக்கக்கூடிய பஞ்சமியாகவே அமைஞ்சிருக்குது. அதுவும் ருணங்களை போக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் யாருமே வந்து வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. குளிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட எப்போ வீடியோ பார்த்தாலும் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு மிளகுனால திருஷ்டி எடுத்துட்டு முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அவசியம் பண்ணுங்க. அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.